Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோழி வந்து 34 சைஸு ப்ளவுஸுக்கு வந்து போட் நெக்குடைய மெஷர்மெண்ட்டும் ஷோல்டருடைய அளவும் எப்படி மார்க் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் போட் நெக்குக்கு வந்து ஷோல்டர் வந்து எப்படி மார்க் பண்ணலாம் 34 சைஸ் ப்ளவுஸுக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நார்மலான ப்ளவுஸு அப்படின்னா நம்ம வந்து எப்பவும் போல் ஒரு 1.5 இன்ச்சை வந்து கீழ்ப்பக்கத்துக்கு வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இதே லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு மட்டும் ஸ்டிச்சிங்க்கு தகுந்த மாதிரி மட்டும் நம்ம மார்க் பண்ணால் போதும். இப்போ இந்த 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உயரம் வந்து 14 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி தான் பேக் சைடுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 இன்ச்சுக்கு 1/4 இன்ச் உயரத்துக்கும் சேர்த்தி தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 14 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதை கோடு போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணிட்டு இதுக்கு பிறகு தான் நம்ம வந்து ஷோல்டருடைய மெஷர்மெண்ட் எடுக்கணும். இப்போ ஷோல்டருடைய மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 இன்ச் வருது. 16 இன்ச்சை வந்து ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8 இன்ச் வருது. அதாவது சரியான ஷோல்டர் அளவு. இப்போ வந்து Boat Neck அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கழுத்து வந்து அகலமாகவும் ஷோல்டர் வந்து சின்னதாகவும் நம்ம வந்து மார்க் பண்ணோம். இதே வந்து நார்மலான ப்ளவுஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கழுத்துக்கு அகலமாக வேணுமா இல்லை அளவான கழுத்தா வேணுமான்னு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கழுத்துடைய அளவுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு தான் ஷோல்டருடைய அளவை நம்ம வந்து ரெண்டாவதாக மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இது வந்து நார்மல் ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். இதே Boat Neck அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எடுக்கிற ஷோல்டருடைய முழு அளவில் சரி பாதியாக நம்ம பிரிச்சுக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கிற ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 இன்ச்சை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 8 இன்ச் வருது. அந்த 8 இன்ச்சை தான் நம்ம வந்து முழுசாக ஷோல்டருடைய அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். நார்மலான ப்ளவுஸுடைய கழுத்துக்கு மார்க் பண்ணும்போது ஷோல்டருடைய அளவு எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு தான் நம்ம வந்து ஆம் பகுதியை மார்க் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இப்போ Boat Neck அப்படிங்கிறதுனால எப்படி நமக்கு மாறும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் மட்டும்தான் நம்ம வந்து 16 இன்ச்சு ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா 8 இன்ச் வருது. இந்த 8 இன்ச்சை தான் நம்ம வந்து முழு ஷோல்டருடைய அளவாக நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. ஆம் பகுதியுடைய சுற்றளவு வரையறதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் இப்போ நார்மலான நெக்கு நம்ம வந்து கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா 8 இன்ச் வர்ற ஷோல்டருக்கு வந்து நம்ம 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு 6 இன்ச்சில் தான் நம்ம வந்து கழுத்துடைய அளவும் ஷோல்டருடைய அளவும் நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? Boat Neck அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஷோல்டர் வந்து முழு ஷோல்டருடைய அளவு அப்படியே நமக்கு இருக்கணும். அந்த ஷோல்டர் அளவுல இருந்து ஆம் பகுதியுடைய நீளத்தை மார்க் பண்ணும்போது நம்ம எப்பவும் போல சரியான ஷோல்டர் அளவுல இருந்து 2 இன்ச்சு கம்மி பண்ணி தான் நம்ம வந்து மார்க் பண்ணோம். இப்போ இந்த 1/4 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்க்கு சேர்த்தாம கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சில் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு 6 இன்ச்சுக்கு ஆம்கோலுடைய சுற்றளவு வரைகிறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சு. 34 இன்ச்சு வந்து 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8.5 இன்ச் வருது. 1/2 இன்ச் வந்து உடல் சுற்றளவுக்கு வந்து லூஸ் விட்டு கரெக்டாக 9 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த 9 இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ இந்த 9 இன்ச்சில் இருந்து 2 இன்ச் வந்து உள் ஸ்டிச்சுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு வந்து 27 இன்ச் வருது. 27 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 6.75 இன்ச் வருது. 6.75 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டு நம்ம சென்டர் டாட் பிடிப்பு இல்லைங்களா, அந்த டாட்டுக்காக 1 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு உள் ஸ்டிச்சுக்காக எக்ஸ்ட்ரா துணிக்காக ஒரு 2 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த 2 இன்ச் அளவை வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம Boat Neck வைக்கிறதுனால ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு இழுத்து பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து சரியான அளவுலேருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து உள்ளே தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த அளவை தான் நம்ம வந்து கவனிக்கணும். லோ நெக் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம எடுத்திருக்கிற சரியான அளவுலேருந்து வெளிப்பக்கமாக நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். ஹை நெக் வைக்கிறதுனால நம்ம வந்து எடுத்திருக்கிற அளவுலேருந்து உள் பக்கமாக ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டருடைய அளவுலேருந்து இந்த மாதிரி கிராஸாக நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அந்த 1/2 இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ணினதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். Boat Neck வைக்கிறதுக்காக ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 8 இன்ச் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து பேக் சைடில் வந்து 1 இன்ச்சுக்கு மட்டும் நம்ம இந்த வளைக்கிறதுக்காக இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச் அளவு மட்டும் நம்ம மார்க் பண்ணால் போதும். நம்ம 1.5 இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கிளாத் வந்து இந்த இடத்துல லூஸ் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் 1 இன்ச் மட்டும் மார்க் பண்ணால் போதும். ஆம் பகுதியுடைய நீளத்தை 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து சரிபாதியாக ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த 3 இன்ச்சுக்கும் இந்த சுற்றளவு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த டாட்டும் இந்த சென்டரில் 1 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ண டாட்டும் 3 டாட்டும் வந்து நமக்கு டச் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஆம்கோல் ஸ்கேலை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு தான் ஆம் பகுதியை வந்து நம்ம இந்த மாதிரி வளைச்சு கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆம் சைடு வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்காது, டைட்டாகவும் இல்லாமல் சரியான அளவில் இருக்கும். இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் போட் நெக்குக்கு வந்து மார்க் பண்ணும்போது கவனிக்கணும். இப்போ வந்து ஆம் பகுதி எப்படி மார்க் பண்ணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்ததாக வந்து கழுத்து பகுதி எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச்சுக்கு நான் வந்து கழுத்துடைய ஸ்டிச்சிங்க்கு கிளாத் விட்டுருக்கிற அளவுல இருந்தே நான் வந்து ஒரு 3 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து Boat Neck வைக்கிறதுனால நமக்கு வந்து கழுத்து வந்து அகலமாக தான் வேணும். அதாவது உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக 1.5 இன்ச் வேணுமா 2 இன்ச் வேணுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து Boat Neck வேணும் அப்படிங்கும் போதே நம்ம ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்கும் போதே வந்து இந்த ஷோல்டர் கார்னர்லேருந்து 2 இன்ச் வேணுமா அல்லது 1.5 இன்ச் வேணுமா 2.5 இன்ச் வேணுமாங்கிறத வந்து நீங்கள் கஸ்டமருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/4 இன்ச் போயிடும். கழுத்துடைய சைடில் ஸ்டிச்சிங்க்கு 1/4 இன்ச் போயிடும். ஆம் பகுதியுடைய ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/4 இன்ச் போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக ஒரு 2 இன்ச் வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ Boat Neck வரைகிறதுக்காக வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு பாக்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 4 இன்ச்சா கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். இந்த மாதிரி நம்ம வச்சதுக்கு பிறகு நீளம் வந்து 3 இன்ச்சுக்கும் அகலம் வந்து 5.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து போட் நெக்குக்கு வளைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த கார்னரை வந்து கணக்கு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வந்து ஆம்கோல் ஸ்கேலை வந்து கரெக்டாக கழுத்துடைய பகுதி வந்து இந்த மாதிரி நம்ம வளைச்சோம் அப்படின்னா அழகான நமக்கு வந்து Boat Neck வந்து வரைஞ்சாச்சு. இதில் வந்து நீங்கள் இந்த கார்னரில் வந்து 1 இன்ச், 1/2 இன்ச், 1.5 இன்ச் அப்படின்னு சொல்லி அளவு வச்சு நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ரவுண்டு ஷேப்பான கழுத்தாக வந்துடும். போட் நெக்குடைய கழுத்து வந்து வராது. Boat Neck அப்படிங்கிறது நமக்கு இங்கிருந்து இந்த இடம் வந்து இந்த கிராஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக வரணும். அதுக்காகவே நீங்கள் வந்து ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக வரைஞ்சிடலாம். இப்போ இந்த ஷோல்டருடைய சென்டர் பகுதிக்கு நேராக முதுகு பக்கத்தில் வர டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட் நெக்குக்கு வந்து நமக்கு ஷோல்டர் வந்து தள்ளி வரும் இல்லைங்களா, அந்த ஷோல்டருக்கு நேராக தான் நம்ம வந்து இந்த முதுகு பக்கத்தில் இருக்கிற டாட்டையும் பிடிக்கணும். அப்போ தான் வந்து கிராஸ் இல்லாமல் துணி வந்து சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணி போடும்போது கரெக்டான அமைப்பில் இருக்கும். ஆம்பகுதியுடைய சுற்றளவு வந்து 14.5 இன்ச்சு. நமக்கு வந்து இப்போ 7.25 இன்ச்சு இருக்கணும். ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து 7.5 இன்ச்சு வந்து ஆம்பகுதியுடைய சுற்றளவு இருக்கணும். இப்போ ஆம்பகுதியுடைய சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சுக்கு இருக்காங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவுக்கு 7.5 இன்ச்சுக்கு ஆமுடைய சுற்றளவு இருக்குது. அப்போ வந்து நம்ம சரியாக மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிஸ்டேக் இல்லாமல் நீட்டாக உங்களாலேயும் வந்து Boat Neck ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.